யூடியூப் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய அதிகாலை வணக்கம். நான் உங்கள் வராகி பாலாச்சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் ஆரணிலிருந்து பேசுகிறேன். அன்பு நண்பர்களே, இந்த பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ தெய்வ ஆகர்ஷண கலசம் அப்படின்னு நம்ம ஒரு கலசத்தை ரெடி பண்ணி தரோம். இந்த கலசத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 கணபதி, அம்பாள் சக்தி மற்றும் குலதெய்வ ஆகர்ஷணம் லக்ஷ்மி குபேரன் மகாலட்சுமி இவற்றை எல்லாமே நம்ம வந்து இந்த கலசத்தில் அடைச்சி மூலிகைகளை மூலிகை வசிய கட்டு பயன்படுத்தி அதாவது வந்து சுத்த சைவ முறையில், கருவழி முறை இல்லாமல் சுத்த சைவ முறையில் மூலிகை வசிய கட்டை கொண்டு ஐங்காயம் ஐங்கோலம் காப்பு கட்டி எடுக்கப்பட்ட தெய்வ ஆகர்ஷண மூலிகைகளை கொண்டு குலதெய்வ தெய்வ ஆகர்ஷண கலசம்னு நாம் ஒன்று ரெடி பண்ணி தரோம். இதில் பார்த்தீங்கன்னா 4 கணபதி, மகா கணபதி, அஷ்ட கணபதி, சக்தி கணபதி, உச்சிஷ்ட கணபதி தெய்வங்கள். அதேமாரி ஸ்ரீவித்யா முறையில் காளி, வராகி, பாலா, ராஜமாதங்கி, மகாலட்சுமி இவற்றை உள்ளடக்கி கூட குலதெய்வம், உங்களுக்கு எந்த குலதெய்வமானா இருக்கலாம், குலதெய்வத்தோட சக்கரங்களையும் மற்ற பிற தெய்வங்களோட ஸ்ரீவித்யா முறையில் காளி, வராகி, மகாலட்சுமி, பாலா, அங்காளம்மன் இந்த மாதிரியான தெய்வ சக்திகளை அதனோட யந்திரங்களை உள்ளே வச்சு மூலிகை காப்பு கட்டி எடுக்கப்பட்ட தெய்வ ஆகர்ஷண மூலிகைகளை கொண்டு இன்னும் பற்பல மூலிகைகளையும் கொண்டு இந்த குலதெய்வ தெய்வ ஆகர்ஷண கலசத்தை நம்ம ரெடி பண்ணி தரோம். இதனோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளார மந்திர ஜபம் பண்ணாமலே வந்து சித்தியாகி வீட்டில் உட்காந்துரும். அது உங்களுக்கு என்ன குலதெய்வமானா இருக்கலாம். அந்த குலதெய்வம் இந்த கலசத்தை வச்சு நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் இந்த குலதெய்வ தெய்வ ஆகர்ஷண கலசத்தை நீங்கள் வச்சு அதுக்கு மேலே இழுப்பெண்ணெய் தீபம் போட்டு சாம்பிராணி தூப தீபம் காமிச்சு வீட்டில் வச்சு பூஜை பண்ணிங்கனால உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மி உங்கள் வீட்டில் வாசம் பண்ணுவார், தெய்வ ஆகர்ஷணம் இருக்கும். செய்வன பில்லி சூன்யத்தால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கனால அது நிவர்த்தி ஆகிடும், வீட்டை விட்டு வெளியே போயிடும்.
பண கஷ்டம் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கும். எந்த வகையிலையும் பிரச்சனைகள் வராது. நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். கண் திருஷ்டி ஓம்பல் தோஷம் நீங்கும். தெய்வம் குடிகொள்ளும். இந்த கலசம் வந்து 10,000 ரூபான்னு நம்ம செஞ்சு தரோம். எல்லாமே வந்து ஒரிஜினல் மூலிகைகளை கொண்டும் சுத்த சைவ முறையில், சுத்த சன்மார்க்க நெறியில், சித்தர்கள் காட்டிய சித்த வழிமுறையில் இந்த கலசத்தை நம்ம ரெடி பண்ணி தரோம். மிகவும் ஒரு அற்புதமான ஒரு குலதெய்வ தெய்வ ஆகர்ஷண கலசம். எனது குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயாவும் அப்போதைய நாங்கள் ஆரம்ப ஸ்டேஜ் காலத்தில் படிக்கும்பொழுது தெய்வ ஆகர்ஷண கலசம்னு ஒன்று செஞ்சு தருவார். அந்த கலசத்து மேலே தீபம் வச்சு பூஜை பண்ணால் நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் நம்ம வீட்டில் பிரவேசிக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம இதை வந்து என்னுடைய அனுபவத்தில் பல பேருக்கு செஞ்சு கொடுத்ததனுடைய அடிப்படையில் நல்ல நிலையில் இருக்குகின்ற காரணத்தினால இதை மக்களுக்கு தெரிவித்து இது மக்களிடத்தில் கொண்டு செலுத்தணுங்கிற ஒரு நல்ல வழிநோக்கத்திற்காக தான் இப்போ இந்த பதிவை நான் போடுறேன். குலதெய்வ ஆகர்ஷண கலசம் மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு கலசம். எல்லா நிலைகளையும் நம்மளை உயர்வான நிலைக்கு அழைத்து செல்லும். மிகவும் ஒரு அற்புதமான இந்த கலசத்தை பெற்று பயனடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கலசத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் லக்ஷ்மி குபேரன், மகாலட்சுமி, கணபதி, அம்பாள் சக்தி, ஸ்ரீவித்யா முறையில் இது எல்லாத்தையுமே கலசத்தில் அடைச்சி அது கூட மூலிகைகளை சுத்த சைவ முறையில் இதை வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். எந்த வகையில் யாருக்கும் எந்த பாதகங்களும் ஏற்படாது. குடும்பத்தில் இதை வச்சு பூஜை பண்ண பண்ணோம் நமக்கு நன்மைகளே வரும். எந்த வகையிலையும் தீமைகள் வராது. நெகட்டிவ்ஸ் இருந்தால் வெளியே போயிடும். கந்திருஷ்டி, ஓம்பல் தோஷம், நவகிரக தோஷம், இன்னும் பற்பல வீடு வாஸ்து தோஷங்கள் கூட போயிடும். ஏன்னா இதில் வராகி மெயினாக போடுறோம். வராகியில் 2 வராகினா போடுறோம். அஸ்வாருடா, மகாவராகி. இந்த அஸ்வாருடாவும் மகாவராகியும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கும். ராஜமாதங்கி சர்வ ஜன வசியத்தை கொடுக்கும், ஜன வசியத்தை கொடுக்கும், தெய்வ கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். மகாலட்சுமி பணத்துக்கு குறைவு இருக்காது. ரொம்ப ஒரு அற்புதமான நிலையை உருவாக்கி தரும். தேவையற்ற வழிகளில் பணத்தை வீண் வழிகளில் செலவு பண்ணாமல் நல்வழியில் செல்வம் வந்து சேரக்கூடிய வழிநிலைகளை அம்பாள் மகாலட்சுமி கொடுப்பா. அந்த அளவுக்கு மகாலட்சுமியினுடைய எந்திரத்தை நாம் நம்ம அனுபவத்துக்கு எட்டின மகாலட்சுமி யந்திரம். இந்த எந்திரங்கள்லாம் புத்தகங்களில் கிடைக்காது.
அந்த மாதிரி மகாலட்சுமி யந்திரங்களை கொடுக்குறோம். அதை கலசத்தில் வச்சு உங்களுக்கு குலதெய்வ தெய்வ ஆகர்ஷண கலசமாக கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேரன், இந்த லக்ஷ்மி குபேரனுடைய யந்திர சக்கரம் எந்த புக்குங்களையும் கிடையாது. இது ஒரு அதிசயம் நம்ம பண்ணி கொடுக்குற விஷயம். குலதெய்வம் நீங்கள் பூஜை பண்ணாமலே சித்தியாகி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய குலதெய்வ சக்கரத்தையும் இந்த கலசத்து உள்ள அடைச்சி கொடுக்குறோம். ஆக கணபதியில் பார்த்தீங்கன்னா மகா கணபதி, சக்தி கணபதி, அஷ்ட கணபதி, உச்சிஷ்ட கணபதி, இந்த 4 கணபதியும் இந்த கலசத்தை உள்ளார அடைச்சி கொடுக்குறோம். இதனால் உங்கள் வாழ்க்கை மிகவும் வெளிச்சமாக இருக்கும், உயர்வான நிலைக்கு அழைத்து செல்லும். எனது யூடியூப் ஆன்மீக நண்பர்களே, இந்த குலதெய்வ தெய்வ ஆகர்ஷண கலசம் 10,000 ரூபாய்க்கு செஞ்சு கொடுக்குறோம். அந்த அளவுக்கு மூலிகைகளையும் ஐங்காயம் மற்றும் ஐங்கோலம் வாசனை திரவியங்கள் எல்லாமே இதுக்குள்ளார அடைச்சி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க எனது வாட்ஸ்அப் நம்பர் 7358896752 நம்பருக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக எனது வராகி பாலா சித்தர்பீடத்தில் ஆரணியில் வந்து ஆஃபீஸ் அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம். எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் இதை கொரியரில் அனுப்புறதில்ல. யாராக இருந்தாலும் நேரடியாக ஆஃபீஸ் அலுவலகத்தை வந்து பெற்றுக்கொள்ளுங்கன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே இதை கொடுத்துட்ருக்கோம். மிகவும் நன்மையானதாக இருக்குது. நீங்களும் எனது யூடியூப் ஆன்மீக நண்பர்களும் பெற்று பயனடைய வேண்டும் என்று இந்த அதிகாலை வேளையில் இந்த பதிவை நான் உங்களுக்காக போடுறேன். நன்றி, வணக்கம்.